வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 250 லிட்டரில் 12% என்பது எக்ஸ் சதவிகிதத்தில் 150 லிட்டருக்கு சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. 2023 12ஆம் மாதம் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் 5ஆம் மாதம் 2022 நடந்த எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. 8th new புக்லையும் இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு தான் பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. ஒன்றும் இல்லை, இந்த 250ஐயும் அப்படியே 12ஐயும் பெருக்கிங்க. இந்த 150 அப்படியே வகுத்துருங்க. இப்போ சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 0க்கு 0 கேன்சலு. 3 5 5, 5 5 25, 1 3 3 4 3 12, 4 5 20. அப்போ 20% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது இந்த டைப்ல 2 கொஸ்டின் 8th new புக்ல இருக்குது. வேற எங்கேயும் இந்த மாடல் கிடையாது. கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்ல இந்த மாடல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேல்யூஸை மட்டும் மாற்றியும் கேட்டுருவாங்க. ஜஸ்ட் 2 கேள்வி நீங்கள் பார்த்தாவே போதுங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃபஸ்ட்டு கேள்வியை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இது எப்படி Shortcut ல போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். 18வது கேள்வி, 48இல் 48% ஈக்குவல் டு எக்ஸின் 64% எனில் எக்ஸின் மதிப்பு டேஷ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 1ஆம் மாதம் நடந்த எக்ஸாம்லையும் 3ஆம் மாதம் நடந்த எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. கூடவே 8th new புக்லையும் இருக்குங்க. நல்லா பேட்டர்னை புரிஞ்சுக்குங்க. இந்த 48இன் இன்னுன்னா பெருகு சொல்கிறான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? 48ல் 48% கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் இல்லையா? அதே மதிப்பு எந்த, அதான் எக்ஸ்ன்னா அதான் கேட்டிருக்கான், எந்த மதிப்பில் 64% கண்டுபிடிச்சா ஈக்குவலாக இருக்கும். ஒன்றும் புரியல, பிரச்சனையே இல்லைங்க. இதை பாருங்க, உங்களுக்கு புரிய வேணாம். இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டானா இந்த 48 கூட டைரக்டாக 48 பெருக்குங்க. இந்த 2 0 எதுவுமே கேன்சல் பண்ண வேண்டாம். இந்த பேட்டர்னில் கேட்டால் அப்படியே ஈக்குவல் டு வச்சுங்க. இங்கே எக்ஸ் இருக்கா, அந்த எக்ஸு இன்ட்டு 64, அவ்வளோதாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த இன்னு இன்னுன்னு சொன்னதால பெருக்கிக்கிட்டேன். சரிங்களா? எந்த ஜீரோவும் கேன்சல் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே எழுதிக்கிட்டேன். எழுதிட்டு இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்குறான். அப்போ இந்த பெருக்கல் இருக்கிற 64 ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனால் வகுத்தலாம் மாறிடும். இப்போ சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? இப்போ சுருக்கலாமா? எதில் சுருக்கலாம் அப்படியே நான் என்ன பண்ணுறேன், இதில் பாதி எம்பிட்டு வருது பாருங்க, 32 அப்படின்னு வரும். இதில் பாதி 24ன்னு வரும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி 16ன்னு வரும். நான் அப்படியே பாதி பாதி ஆகிறேன். இதில் பாதி 12 அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வாய்ப்பாடு நன்னாங்கு 16 அப்படின்னு எழுதலாம். இதில் ஒரு நாள் 4, ஈர்நான்கு 8 அப்படின்னு வந்துடும். இது 12 இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓர் நாள் 4, முன்னாங்கு 12. சரிங்களா? அப்போது இங்கிட்டு 3 இருக்குது, இங்கே 12 இருக்குங்க. 3 12 எவ்வளோ? 12 மாடம் 24. 24 ஒரு 12 எவ்வளோ வருது? அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிடுச்சு. இருங்க டெலிட் பண்ணி காமிக்கிறேன். பர்ஃபெக்டாக 36 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த டைப்பில் கேட்டால் மட்டும் இப்படியே போட்டுங்க. இதே டைப்பில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். இங்கே பாருங்க, 250 லிட்டரில் 12% என்பது எக்ஸ் சதவிகிதத்தின் 150 லிட்டருக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டான். எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது வந்து பார்த்தா 2023ல 12ஆம் மாதம் நடந்த எக்ஸாம்லையும் 2022ல 5ஆம் மாதம் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் 8th new புக்லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கேட்டால் நிறைய முறை இதில் வந்து பேட்டர்ன் இப்படியே தான் இருக்கும், மதிப்பு மட்டும் மாற்றி கேட்டுருவோம், வேற ஒன்றும் இருக்காது. சரிங்களா? இப்போ இதில் என்னன்னா இங்கே பாருங்க, இப்போ போன கணக்கில் ஜஸ்ட்டு 48ல் 48%, எக்ஸில் 64%, பிட்வீனில் ஈக்குவல் டு கொடுத்துட்டான். சரிங்களா? ஸோ இதில் ஈக்குவல் டு கொடுக்காம தேரியாக கொடுத்துருக்கான். சரிங்களா? சிம்பிள் ஈக்குவல் சிம்பிள் கொடுக்காம தேரியா எழுதிட்டாங்க. பாருங்க, 250 லிட்டரில் 12% அப்படின்றது எக்ஸ் சதவீதத்தில் 150 லிட்டருக்கு சமம். அப்போ இது எப்படி எழுதலாம்? இந்த பாருங்க, 250 லிட்டரில் 12%ன்றது அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். ஆனால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாம் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மாதிரி சமம்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் ஜீரோ கேன்சல் பண்ணாங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? சமம் அப்படின்றா இங்கே ஈக்குவல் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு 150 லிட்டரில் எக்ஸ் சதவிகிதம் அப்படின்னு கொடுத்துருக்கான். எக்ஸோட வேல்யூ கேட்கணும். புரியுதா? நான் இருந்து இவ்வளோதான். இதான் போன கணக்குலையும் கொடுத்துருந்தான். போன கணக்கில் டைரெக்டாக இருந்துச்சு, இதில் தேரியாக கொடுத்துருக்கான். இந்த ரெண்டு டைப்பே போதுன்றது தான். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, எந்த ஜீரோ எதுவுமே கேன்சல் பண்ண வேணாம். இந்த மாதிரி ரெண்டு இது கொடுத்துருந்தா, வேல்யூஸ் கொடுத்துருந்தா, ஏன்னா இது ஒரு வேல்யூஸ் 250ல் 12%, 150ல் எக்ஸ் சதவீதம் அப்படின்னு 2% ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டாவே எதையுமே நீங்கள் கேன்சல் பண்ணக்கூடாது இந்த ஜீரோஸ்லாம். புரியுதுங்களா? ஜஸ்ட் இப்படி எழுதிக்கிட்டேன். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை, அப்போ இந்த 150 கீழே கொண்டு வந்துடுறேன். சரிங்களா? பெருக்கல் இருக்குது, ஈக்குவல் இருந்தால் வகுத்துல மாறிடும். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் 0க்கு 0 கேன்சலுங்க. 3 5 5, 5 5 25. அப்புறம் 1 3 3, 4 3 12, 4 5 பெருக்குனா 4 5 20. ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதாங்க. இப்போ தெளிவாக புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இல்லை சார் எனக்கு அவ்வளோவா புரியலைங்க, இன்னும் நிறைய கணக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நான் வந்து Telegram குரூப்பில் உங்களுக்கு ஹோம் மார்க்காவோ இல்லை வெப்சைட்டில் ஹோம் மார்க்கோ அப்லோட் பண்ணுறேன். இல்லை சுத்தமாக புரியல சார், இன்னும் ஒரு 4-5 கணக்கு எங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி எடுங்க, இல்லை நீங்களே ஒரு மாடல் போடுங்கன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். புரிஞ்சிடுச்சுன்னா அப்படியே விட்டுருங்க, சரியாக போச்சு, இவ்வளோதான் தேரி. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.